Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு புதியதாக ஒரு தொழில் தொடங்குறோம் வச்சுக்கிடுங்க. அப்போது நாம் ஜாதகத்தை ஜோசியரிடம் காட்ட வேண்டுமா, காட்டித்தான் முடிவெடுக்க வேண்டுமா என்று அது பற்றி எப்படி என்று நாம் பார்க்கலாம். அதாவது புதியசாக ஒரு தொழில் தொடங்கி முன்னுக்கு வரலாமே, நாம் ரொம்ப கஷ்டப்படுறோம், எனக்கு இந்த தொழிலை நல்ல அனுபவம் இருக்குன்னு ஒரு சில பேருக்கு இருக்கும். கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கும். கொஞ்சம் மூலதனம் இருந்தால் புதியதாக ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பித்தோம்னா அதிலிருந்து முன்னுக்கு வந்துடலாமேன்னு ஒரு நினைப்பு இருக்கும். அது வாஸ்தவம், அது தப்பு என்று சொல்ல முடியாது. அவ்வாறு தொழில் ஆரம்பிக்கும் போது என்ன செய்யறது, முதல்ல ஜாதகத்தை கொண்டு ஜோசியரிடம் காட்டுவாங்க. காட்டியாச்சுன்னா அதில் ஒரு ஜோசியர் சொல்லுவார், இப்போ கொஞ்சம் நேரம் சரியில்லை, ஒரு 6 மாதம் கழித்து ஆரம்பித்தா நீங்கள் ஓஹோன்னு வந்துடுவீங்கன்னு சொல்லுவார். ஓஹோ ப்ரொடக்ஷன்ஸ் மாதிரி அது ஓஹோன்னு வந்து சொல்லுவார். நமக்கு ஒரு சின்ன மனசு வருத்தமாக இருக்கும், என்னடா 6 மாதம் போட்டுன்னு சொல்கிறாரு, என்ன இன்னும் நமக்கு மனசு சஞ்சலம் லேசாக அடையும். 6 மாதம் கழித்து ஆரம்பிக்கலாமா, இந்த நேரம் உங்களுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்திருக்கும். அதான் முக்கியமான ஒரு விஷயம். நல்ல சான்ஸ் வந்துருக்கும், கண்டிப்பாக ஆரம்பிச்சிடலாம், இந்த நேரம் ஆரம்பிச்சிடலாம், தொழில் கொஞ்சம் மூலதனம் இருக்குது, ஒரு ஃப்ரெண்டு யாராவது கொடுக்குறேன் கொஞ்சம் நீ ஆரம்பி கூட சொல்லி உற்சாகப்படுத்துவாங்க. நாம் அதெல்லாம் தட்டி கழிச்சிருவோம். எல்லாம் தட்டி கழித்து ஜோசியர் சொல்லிட்டார் 6 மாதம் கழித்து ஆரம்பிக்கலாம் சொல்லி. உடனே சரி இவர் இப்படி சொல்கிறாரு, வேற ஒருத்தர்கிட்ட போய் காட்டலாமான்னு காட்டுவீங்க. அவர் என்ன சொல்லுவார், நல்லா இருக்கு நேரம், நீங்கள் ஆரம்பிக்கலாம் சொல்லுவார். அப்பவும் மனசு சஞ்சலம் அடையும். அவர் 6 மாதம் போட்டுங்கிறாரு, இவர் நேரம் நல்லா இருக்குங்கிறாரு. இது எப்படி ஒரு மனுஷங்கிட்ட எப்படின்னா பாசிட்டிவ் ஆன்சர் விட அவர் முடியாது 6 மாதம் கழிச்சு ஆரம்பிங்கன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த நெகட்டிவ் ஆன்சர் தான் மனசில் நிற்கும். ஸோ அதனால் அந்த பிஸ்னஸ் தொடங்க முடியாமல் போயிடும். 6 மாதம் கழித்து எவ்வளோ காலங்கள் மாறும், சந்தர்ப்பங்கள் மாறும், சூழ்நிலை மாறும். இப்போது உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்வர் கூட உதவி செய்ய முடியாமல் போகும். உங்ககிட்ட இருக்க மூலதனம் வேற ஒரு விதத்தில் செலவழிஞ்சு போகும். ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு அந்த முதல்ல ஒருத்தர் சொன்னார் 6 மாதம் கழிச்சு ஆரம்பிக்க சொல்லி, அதுதான் மனசில் நிற்கும். இதுக்குள்ளே இவ்வளோ சம்பவங்கள் இவ்வளோ நிகழ்ச்சிகளும் நடக்கும், நிறைய மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும், தினம் தினம் மாறும். அதனால் இதுக்கு என்ன தீர்வு? சில பேர் நினைப்பாங்க 6 மாதம் கழித்து ஆரம்பிங்க, அந்த ஜோசியர் சொன்னார் பார்த்தீங்களா, அப்படி அதான் நல்லது. இதில் இன்னொன்று என்னன்னா, அந்த முதல்ல சொன்னார் பார்த்தீங்களா ஜோசியர், அவரோட மனசு தான் கரெக்டாக பார்க்குறாரு. ரெண்டாவது காட்டினாமே இவர் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார், இவருக்கு ஒன்றும் தெரியலை போல இருக்கு, அவர் தான் கரெக்டாக பார்த்துருக்காரு, நேரம் சரியில்லைன்னு. அதுதான் மனசில் வந்து வந்து அலைப்பாயும். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல முடிவு தெளிவாக எடுத்து ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் ஓஹோன்னு வந்துடும். நல்லபடியாக வளர்ந்து வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். அதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த ஜோசியர் சொன்னதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? இந்த ஒரு வாய்ப்பு உங்கள் ஃப்ரெண்டு, தெரிஞ்சவரோ, நண்பரோ, உங்களை உங்கள் கூட வேலை பார்க்குறவரோ உதவி செய்யலாம். வேறு யாராவது உங்களுக்கு உதவி செய்யலாம். உங்கள் கையில் அந்த நேரம் கொஞ்சம் முதல் இருக்கும். இதையெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் தெய்வத்து மேலே பாரம் போட்டணும். உங்கள் குல தெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வம், இவர்களின் மேல் பாரத்தை போட்டு நீங்கள் அவர்களை எல்லாம் நன்றாக வணங்கிவிட்டு, அவர்களுக்கெல்லாம் நன்றாக Poojai செய்துவிட்டு நீங்கள் ஆரம்பித்தீர்களானால் அது நிச்சயம் வெற்றி அடையும். தெய்வ சக்தி முன் இதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இது நீங்கள் என்ன செய்யணும், இதுவே கடவுள் உங்களுக்கு தர்ற பெரிய வாய்ப்பாக நினைக்கணும். கடவுள் அதிர்ஷ்டமே கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஒரு வாய்ப்பும் கொடுக்க மாட்டேங்கிறாருன்னா இந்த மாதிரிலாம் வாய்ப்பு கொடுப்பாரு. இந்த மாதிரி வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு, இது கடவுள் எனக்கு தர்ற ஒரு சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு நான் இந்த தொழில் ஆரம்பிக்கிறேன், கண்டிப்பாக எனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்னு நீங்கள் ஆரம்பித்தால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக வெற்றி அடையும். நீங்கள் நல்ல தொழில் செய்து முன்னுக்கு வரலாம். அதை விட்டு நீங்கள் அந்த நேரம் ஜாதகம் பார்த்து அதன்படியே எல்லாம் நடக்கும் என்று நம்பி பரிகாரம் செய்து கொண்டே வந்தால் பரிகாரம் தான் மிஞ்சும். ஆகவே உங்கள் முடிவு இறைவன் கை கொடுத்து விடுங்கள். அவர் உங்களை எல்லா விதத்திலும் காப்பாற்றி உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து உங்களை வாழ்க்கையை வெற்றி அடைய செய்வார். இதுதான் நிச்சயம். மங்களானி பவந்து.